யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனல்ல உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். வசனம் சொல்லுகிறது, சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தது என்று. இந்த பஞ்சம் எகிப்து தேசத்துல மட்டும் இல்ல, சகல தேசங்களிலும் இருந்தது. ஆனால் ஆகாரம் எகிப்து தேசத்துல மட்டும்தான் உண்டாயிருந்தது. இந்த செய்தி இப்போ பாருங்க, உலகம் ஃபுல்லா பரவுது, அப்படியே பக்கத்து தேசங்களுக்கெல்லாம் பரவுகிறது. எகிப்திலே தானியம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதாம். நாமும் நம்முடைய ஜீவனையும் நம்முடைய தேசத்தையும் காக்கும்படியாய், உயிர் பிழைக்கும்படியாய் எகிப்துக்கு போய் தானியம் வாங்கி வருவோம் என்று கிளம்பி சகல தேசத்தார்களும் எகிப்துக்கு வருகிறார்கள். எகிப்திலே தானியம் இருக்கிறது என்று சகல தேசங்களுக்கும் தீயாய் பரவுகிறது. இன்றைக்கு பல நாடுகளில் நடக்கிற காரியங்கள் நமக்கு உடனே உடனே தெரிகிறது என்றால், இப்ப அந்த அளவுக்கு நமக்கு வசதிகள் இருக்கிறது. சோசியல் மீடியா இருக்கு, டிவி இருக்கு, இப்படி பல வசதிகள் இருக்கிறது நமக்கு அந்த செய்திகளை சுலபமாக தெரிந்து கொள்ள. ஆனா அன்னைக்கு அந்த அளவுக்கு எந்த வசதியும் இல்லை. இன்னைக்கு ஏதாவது ஒரு நாட்டுக்கு நம்ம போகணும்னு சொன்னா கூட நம்மளால ஈஸியா ஃபிளைட்ல ஏறணும்னா போய் சேர்ந்துட முடியும். எவ்வளவு சீக்கிரம் போய் சேரணுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் சேர முடியும். ஆனா அன்றைக்கு இது போன்ற வசதி எல்லாம் இல்லை. ஆனாலும் எகிப்திலே தானியம் உண்டு என்று சகல தேசத்தார்களுக்கும் செய்தி பரவுகிறது, தீயாய் பரவுகிறது. இதுதான் நம் தேவனுடைய கிருபை. இந்த இடத்துல தேவனுடைய கிருபை வெளிப்படுகிறது. அன்றைக்கு இன்னொரு நாட்டுக்கு போவது என்பது ஒரு கடினமான விஷயம். அது அவ்வளவு சுலபம் கிடையாது. நடந்து போனாலும் ஏதோ மாட்டு வண்டியிலேயோ குதிரை வண்டியிலேயோ போனாலும் கூட பல நாட்கள் ஆகும். போறதுக்கு பல நாள், திரும்ப தானியம் வாங்கிட்டு வர்றதுக்கு பல நாள். அவ்வளவு நாள் டிராவல் பண்ணி போய் தானியம் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்றது இல்லையா? அவ்வளவு தூரம் போய் வெறுமையா திரும்பி வர்றதுக்கு நம்ம போகாமே இருக்கலாம் அப்படின்னு சிலர் இருப்பாங்க. ஆனா நம்பிக்கையோட பலர் போய் தானியங்களை வாங்குகிறார்கள். அப்படி போறவங்க கஷ்டப்பட்டு தான் போறாங்க. பல நாட்களாக டிராவல் பண்ணி பல நாட்களாக நடந்தோ இல்லை மாட்டு வண்டியிலையோ குதிரை வண்டியிலையோ ஒட்டகங்களையோ எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இப்படி வண்டி, ஒட்டகம், கழுதை அப்படி இப்படின்னு பல காரியங்களை யூஸ் பண்ணி அவங்க எகிப்துக்கு போறாங்க. பல மைல் தூரம் நடந்தே போறாங்க, பல மைல் தூரம் வண்டியில போறாங்க, பல நாட்களாக பிரயாணம் பண்ணி போறாங்க. அங்க இப்போ இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு எப்படியோ எகிப்துக்கு வந்தாச்சு. அங்க போய் பார்த்தா ஒரு பெரிய கியூ நிக்குது, அளவுக்கு அதிகமான கூட்டம், பெரிய கியூ. அதை பார்த்த உடனே இங்க நின்று நம்மளால தானியம் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பெரிய கியூ நிக்குது. சகல தேசங்கள்ல இருந்தும் மக்கள் வருகிறார்கள் என்று சொன்னா அந்த இடம் காலியாவா இருக்கும்? எவ்வளவு கூட்டமா இருக்கும். இப்ப நம்ம ஒரு ஏரியால ரேஷன் கடை இருக்குதுன்னா அந்த ஒரு ஏரியாவுக்கு ரேஷன் வாங்குறதுக்கே எவ்வளவு பெரிய கியூ நிக்குது. நம்ம எத்தனை மணி நேரம் கால் கடுக்க நின்று அந்த ரேஷன் பொருட்களை வாங்குறதுக்கு நிக்கிறோம் இல்லையா? அப்போ சகல தேசத்தார்களும் ஒரு தேசத்துக்கு வந்து தானியம் வாங்குறதுக்கு வராங்கன்னு சொன்னா அப்போ அந்த இடத்துல எவ்வளவு பெரிய கியூ நிற்கும்.
ஒருத்தவங்களுக்கு அந்த செய்தி கேட்கப்படுது. அந்த செய்தியை கேட்டு ஏதோ ஒரு டிராவல் பண்றதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து இவ்வளோ மைல் தூரம் பிரயாசப்பட்டு வருகிறார்கள். வந்து இங்க பார்த்தா பெரிய கியூ நிக்குது. ஆனாலும் என்ன பண்றது, சலிச்சு போய் அப்பா இவ்வளோ பெரிய கியூ நிக்குது, நான் என்னைக்கு வாங்கிட்டு போறது அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பி போல. அந்த கியூல நின்று எவ்வளோ நாள் ஆனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் அதை வாங்கிட்டு தான் போறாங்க இல்லையா? இந்த கியூவை பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம ஊர் ரேஷன் கடை மாதிரி பெரிய கியூ நின்று இருக்கும் போல. நீங்களும் ரேஷன் கடைக்கு போயிருப்பீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கியூ நிற்கும்னு சொல்லி. அவ்வளோ பெரிய கியூ நின்று இருக்கும். ஆனால் எவ்வளோ நேரம் நம்ம கியூல நிற்கிறோன்றது க விஷயம் கிடையாது. நம்ம எவ்வளோ நேரம் நின்றாலும் நம்ம கிட்ட போகும்போது லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க, பொருள் காலி அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருவாங்க. இந்த பொருள் இல்லை, பொருள் காலி ஆயிடுச்சு, அடுத்த வாரம் வாங்க, இந்த வாரம் எந்த ஸ்டாக்கும் இல்லை, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனா நம்ம கர்த்தர் ஒரு ரேஷன் கடை வச்சிருந்தாரு எகிப்துல. அந்த கடையில பொருள் ஒரு நாளும் காலி ஆகவே இல்லை. தானியம் எடுத்து கொடுக்க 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 அந்த தானியம் குறையாமல் இருக்கிறது. யோசேப்பு வரவங்களுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறான். ஆனாலும் ஒரு நாளும் நம்ம கர்த்தருடைய ரேஷன் கடையில தானியம் குறைந்து போகவே இல்லை. எவ்வளவு பேர் வந்தார்களோ அவ்வளவு பேரும் தானியங்களை வாங்கி கொண்டு போனார்கள். சந்தோஷமா போறாங்க. பொருள் காலி அப்படின்னு யோசேப்பு ஒரு நாளும் அங்க போர்டு போடவே இல்லை. பொருள் காலி, இதோட அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் யோசேப்பு என்ன பண்ணல, போர்டு போடல. எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். எகிப்து என்கிற ஒரு தேசத்துல விளைந்த விளைச்சலை வைத்து உலகத்துல உள்ள சகல தேசங்களையும் போஷிக்க தேவன் கிருபை செய்தார். அந்த அளவுக்கு தானியங்களை சேர்த்து குவித்து வைத்திருந்தான் யோசேப்பு என்று வசனம் சொல்லுகிறது. இதை நினைக்கும் பொழுது தேவன் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம் நினைவுக்கு வருகிறது. அது என்னன்னா, ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் கடைசி பகுதி என்ன சொல்லுகிறது? உன் சந்ததிக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்க, ஆபிரகாமின் சந்ததியிலே வந்த யோசேப்பின் மூலமாக சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். சகல ஜாதிகளும் என்று சொன்னால் சகல தேசங்களும் என்று பொருள். தேசம் என்பதை தான் இங்கே ஜாதி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே இங்கிலீஷ் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விளக்கமா நேஷன்னு கொடுத்திருக்கோம். All nations will be blessed அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நேஷன்ஸ்னு சொன்னா தேசம். அப்போ இங்க சொல்லி இருக்கிற ஜாதி என்பது தேசத்தை தான் குறிக்கிறது. பாருங்க, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் எப்படி யோசேப்பின் வாழ்க்கையில பலிக்கிறது. உனக்குள் உன் சந்ததிக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும், சகல தேசத்தார்களும் யோசேப்பினால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இந்த ஆசீர்வதிக்கப்படுவது என்றால் பஞ்சத்தினாலே பசி கொடுமையினாலே செத்து மடிந்து போகாமல் உயிரோடே காக்கப்படுகிறார்கள். பஞ்சத்தினாலே வாடி சாவது என்பது சாபம். அந்த பஞ்ச காலத்திலே நாம் சாகாமல் பிழைத்துக் கொள்ளும்படி தேவன் தானியம் கொடுத்தார் இல்லையா, அது ஆசீர்வாதம். இப்படி யோசேப்பின் மூலம் சகல தேசத்தார்களும் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இப்போ இந்த வேலையை, அதாவது தானியம் சேகரித்து வைத்து அநேகருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுகிற வேலையை யோசேப்பை தவிர வேற யாரிடமாவது பார்வோன் கொடுத்திருந்தால் அவர்கள் இவ்வளவு நேர்த்தியாக செய்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
ஏனென்றால் அந்த அளவிற்கு யோசேப்பு அவ்வளவு நேர்த்தியாய் அந்த வேலைகளை செய்து முடித்தான். தேவனிடத்திலிருந்து யோசேப்பு இதற்காகவே ஒரு உன்னதமான அழைப்பை, ஒரு உன்னதமான அபிஷேகத்தை பெற்றிருந்தான், ஞானத்தை பெற்றிருந்தான். இந்த யோசேப்பு அதே நேரத்தில் தன்மேல் வைக்கப்பட்டிருந்த அபிஷேகத்தை உணர்ந்தவனாய் எல்லா காரியங்களிலும் செயல்பட்டான். அப்படி அவன் மட்டும் தன்னுடைய அபிஷேகத்தை, தேவன் அவன் மேல் வைத்திருந்த அபிஷேகத்தை உணராமல் போயிருந்தால் இந்த பெரிய காரியங்கள் நடந்திருக்காது. ஏன்னா ரொம்ப சிறு வயதிலேயே தேவன் யோசேப்பை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டது மட்டுமல்ல, தன்னுடைய அபிஷேகத்தை, அவனுக்கான தரிசனத்தை அவனுக்கு கொடுத்து விட்டார். இதுதான் உன்னுடைய தரிசனம், நீ இப்படிதான் பிற்காலத்துல இருக்க போற அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு விதையை கர்த்தர் விதைத்து விட்டார். அவன் இப்போ அந்த விதையை பத்திரமா இருதயத்துக்குள்ள போட்டு புதைத்து மூடி வைத்து அதை டெய்லியும் தினந்தோறும் தண்ணி ஊற்றி ஊற்றி பாதுகாத்து பாதுகாத்து வளர்த்து கொண்டு வருகிறான். எல்லா சூழ்நிலைகளிலும் அவன் அதை பாதுகாக்கிறான். வெயில் காலமா அதை எப்படி பாதுகாக்கணும் அதுக்கேத்த மாதிரி பாதுகாக்கிறான். இது மழை காலமா அதை எப்படி பாதுகாக்கணும் அதுக்கேத்த மாதிரி பாதுகாக்கிறான். ஓ புயல் அடிக்குதா அப்போ எப்படி அந்த விதையை பாதுகாக்கணும் அதுக்கேத்த மாதிரி அதை பாதுகாக்கிறான். ஓ இது பனிக்காலமா இப்போ எப்படி அந்த விதையை பாதுகாக்கணும் அதுக்கேத்த மாதிரி அதை பாதுகாக்கிறான். இப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் தன் இருதயத்தில் இந்த தேவனுடைய தரிசனத்தை வைத்து பாதுகாத்து வளர்க்கிறான். என்றைக்காவது ஒரு நாள் என் தேவன் இந்த தரிசனத்தை நிறைவேற்றுவார் என்ற ஒரு நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு அந்த விதையை வளர்க்கிறான். இந்த மழை, வெயில், புயல், பனி இதெல்லாம் அவனுடைய சூழ்நிலைகளை காட்டுகிறது. இப்படியெல்லாம் பல சூழ்நிலைகளை கடந்துதான் அவன் வருகிறான். ஒரே சூழ்நிலையில அவன் நடந்து வரல. அண்ணன்களாக வெறுக்கப்பட்டு அவன் வேறு தேசத்திற்கு விற்கப்பட்டு வேறு தேசத்துல வந்து அடிமையா இருந்து அந்த இடத்துல அவனுக்கு தேவையில்லாத அவப்பெயர் உண்டாக்கி அவனை அங்கிருந்து சிறையில போட்டு சிறையில கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறது. அது வரைக்கும் அவனுடைய அந்த தரிசனத்தை அவன் காத்து கொண்டான். என்னடா நான் வேற தேசத்துல இருக்கிறேனே, யாரும் இல்லாம தனிமையில இருக்கிறேனே, நான் சிறையில இருக்கிறேனே, என் மேல பழி போட்டாங்களே, என்ன வெளியில இருக்க யாருமே இல்லையே, இந்த தரிசனம் எப்படி நிறைவேறும் அப்படின்னு அவன் ஒரு நிமிஷம் கூட சந்தேகப்படாமல் விசுவாசித்து அவன் தரிசனத்தை காத்து வளர்த்து கொண்டிருக்கிறான். அவன் அந்த அபிஷேகத்தை உணர்ந்தவனாய் செயல்பட்டதுனால மட்டும்தான் இவ்வளோ பெரிய காரியத்தை அவனால செய்ய முடிந்தது. இன்றைக்கு நமக்கும் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை, தரிசனத்தை தேவன் வைத்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து அந்த வழியில் நாம் செயல்படும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார்.